இது என்ன காரணம்னா, வேகமா வேலை செய்யறவங்களை அடக்கி விட்டுறக்கூடாது, தட்டி கொடுக்கணும், சீரமைச்சு கொண்டு போகணும். இது அமைப்பு. இதை முழுமையாக இந்த மாவட்டத்தினை கடைபிடிக்க வேண்டும். இளைஞர் அணி என்று சொன்னால் ஏறக்குறைய 3 மாத காலத்தில் 1000 பேரை உறுப்பினராக சேர்க்கப்பட வேண்டும். இளைஞர் அணி யார் கட்டுப்பாடு என்று சொன்னால் முழுக்க முழுக்க மாவட்டத்தினுடைய தலைவர் சேகர் கட்டுப்பாட்டிற்குள் தான் இளைஞர் அணி செயல்படும். தனிச்சையா செயல்படக்கூடாது. ஒரு சங்க நிகழ்ச்சிக்கு வர்றாங்க, கூப்பிட்டாங்கன்னு சொன்னா உங்களுடைய ஆற்றல் மிகு வார்த்தையாக இருந்தாலும் நேரடியாக மாநில தலைமையை தொடர்பு கொள்ளாமல் மாவட்ட தலைவரை தொடர்பு கொள்ள வேண்டும். இதை கட்டாயமா செய்யுங்க. அப்படி செஞ்சா என்ன ஆகும்? அடுத்த கூட்டத்துல இளைஞரணி 500 பேர் மாதம் உட்கார வச்சிருப்பார். முடியுமா முடியாதா? முடியும். காரணம், எல்லாரையும் ஒருங்கிணைத்துக் கொள்ளக்கூடிய சக்தியாக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இருக்கிறது. இதில் பொறுப்பேற்கிற யாராக இருந்தாலும் அதை விட்டுவிடக் கூடாது. யாரையும் உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. யாரையும் தரைக்குறைவாக பேசிவிடக் கூடாது. அரவணைப்பு தன்மையோடு பேசிக்கொள்ளக்கூடிய சூழலை எல்லா நிர்வாகிகளும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் தொகுதி செயலாளராக வரக்கூடியவர்கள் ஒரு 5 சங்கம் 6 சங்கத்துக்கு ஒரு தொகுதி செயலாளர் போடுறாங்க அப்படின்னா 6 சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் பெயர்கள் சுண்டுவரல் வச்சிருக்கணும். 6 சங்கம் தலைவரை இத்தனை சங்கம் வர்றாங்க. பிரபாகரன் பேசும்போது சொன்னாங்க, இன்று கோவையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு எத்தனை பேர் வரணும், 200 பேருக்கு மேல வரணும்னு சொன்னாங்க. இதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தொகுதி செயலாளர்கள், மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள், ஆலோசனை கொடுக்கின்றவர்கள் எல்லோரும் இணைந்த கரமாக செயல்படுவீர்களானால் வெற்றி பெறுவது நிச்சயம். இதான் உண்மை இல்லையா? யாரையும் இழிவாக பார்த்துவிடக் கூடாது. ஆகவே இதையெல்லாம் இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அருமணன் சேகர் அவர்கள் மிக செவ்வனே செயல்படுத்துவார்கள். அவரோடு இணைந்திருக்கின்ற ஜமீன் அவர்கள் நல்ல செயல் வீரர். நான் பல முறை அவர்களை பார்த்திருக்கிறேன். பல்வேறு இடர்பாடுகளை எல்லாம் சொல்லுகின்ற பொழுது தொய்வில்லாம வேலை பார்ப்பார். அவருடைய பிரச்சனைக்காக கூட என்னை அழைத்த பொழுது நான் கூட செல்ல முடியல. அதற்கு அவர் வருத்தப்படலை. வருத்தப்படாமல் அந்த வேலையை முடித்துக் கொண்டு மனமோடு செவ்வனே பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதே போன்றுதான் பாலமுருகன் பொருளாளராக போடுகின்ற பொழுது நான் ஒன்னு சொன்னேன் கேப்டன் கிட்ட, மாவட்ட பொருளாளராக வந்தால் மாதம் 50,000 ரூபாய் வருமானம் தரப்பட வேண்டும் சொன்னேன். வருமானம் எப்படி கொடுக்கணும்? கடையில் உள்ள வருமானம் இல்லை, அது அவருக்கு. ஆனா அவர் நினைச்சா ஒரு 40 பேர் கையில் எடுத்தா போதும். எத்தனை பேரு?
40 பேர்னா ஒரு மாவட்டம் நடக்கும். 10 லட்ச ரூபாய் சீட்டு பிடிச்சா 3% 4% கமிஷன் வாங்கினா 4% எவ்வளவு ஆச்சு மாசம்? 40,000 ரூபாய் ஆச்சு. மாவட்டம் நடக்குமா நடக்காதா? இப்ப பிரியாணி போடுறதுக்குள்ள எப்படி போட்டாங்கன்னு தெரியல, அதெல்லாம் கேட்கல நான். ஆனா அடுத்த கூட்டத்துல உங்களை எல்லாம் அழைத்து கூட்டம் போடுகின்ற பொழுது மாவட்ட கணக்கிலிருந்து செலவு பண்ணி வரவு தாக்கல் செலவை அவர் மாவட்ட பொருளாளர் படிப்பார் நம்பிக்கை இருக்கிறது. பாலமுருகன் உங்களுக்கு தான் எல்லாரும் கை தட்டுறாங்க. ஆகவே இது ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு. அதாவது அமைப்பு எப்படி இருக்கணும்னா, நாங்க பொறுப்பேற்கும் போதே அமல்ராஜ் போன்றவர்கள், கடலூர் சண்முகம், ஆம்பூர் கிருஷ்ணன், இவங்கெல்லாம் நல்ல தரமான தலைவர்கள் யாரும் கூட இருந்ததுனாலதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அவருடைய முன்னோடிகள். இதை யாரும் மறுக்கக்கூடாது, மறந்துவிடவும் கூடாது. மூத்த தலைவர்கள் எல்லாம் நமக்கு ஒரு மரியாதைக்குரிய இடத்துல அவர்களை வைத்து நீங்கள் அழகு பார்க்க வேண்டும். ஆகவேதான் இந்த மாவட்டம் இன்று மரியாதைக்குரிய சேகர் அவர்கள், அண்ணன் ஜெயராமன் அவர்கள் எல்லாம் பள்ளிக்கூடம், எந்த பள்ளிக்கூடம்? அமல்ராஜி அவர் படித்த பள்ளிக்கூடம் ஒரே பள்ளிக்கூடம் தெரியுமா உங்களுக்கு? தாம்பரம் பெருவணிகர் சங்கத்தினுடைய தலைவர் சேகர், செயலாளர் யாரு? அண்ணன் அமல்ராஜ் அவர்கள். ஜெயராமன் அங்க நிர்வாகி, பொருளாளராக இருக்காரு ஜெயராமன். அப்போ ஒரே பள்ளிக்கூடத்துல பயின்ற மாணவர்கள் தான் மேடையில் இருக்காங்க. அப்போ இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், கட்டுக்கோப்பாக வரும். இதில் யாருக்கும் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இப்பொழுது எல்லாருடைய பிரச்சனை எதை நோக்கிக்கிட்டு இருக்கு? இந்த வியாபார நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? இப்ப எல்லாரும் சொன்னாங்க, தீபாவளி வியாபாரம் போன வருஷத்துக்கு வருஷம் பரவாயில்லை அப்படின்னு ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னொருவன் அந்த வியாபாரத்தை சுரண்டிக்கிட்டு இருக்கான். அது யாரு? ஆன்லைன் வணிகம் வந்து கிட்டத்தட்ட 35% நம்ம வணிகம் அங்கே சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதை தாண்டி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள், டிமார்ட் போன்றது, லூல் மார்ட் போன்றது வேகமாக கால் பதித்துக் கொண்டிருக்கிறது தமிழகத்தில். ஆகவேதான் இது மீட்பதற்கு நாம் பல்வேறு கட்டங்களை போராட்டங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர் சந்திக்கின்ற பொழுது, இது சாமானிய மனிதர்களை நாம் இழந்துவிடக் கூடாது, நாம் மண்ணின் மைந்தர்கள். ஆனால் எங்கே ஒரு அந்நியர்கள் உள்ளே கால் பதித்து நம் சாமானியர்களை சுரண்டி கொண்டு அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சட்ட விதிகளை இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக நீங்கள் வடிவமைத்து சாமானியர்களை பாதுகாப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் அருகிலே இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், விக்ரமராஜா அவர்களே, இது நான் உலகம் முழுவதே கொள்கையாகிவிட்டது என்று சொன்னார். அப்புறம் ரெண்டு விஷயத்தை நான் அவரோட பகிர்ந்துகிட்டேன். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே வால்மார்ட் கட்டிடம் கோயம்பேடு அருகே கட்டப்பட்டு 400க்கு மேற்கொண்ட ஊழியர்களை பணியமர்த்தினார்கள். அதை எதிர்த்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஏறக்குறைய 10,000க்கு மேற்கொண்ட உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு முற்றுகை போராட்டம் செஞ்சான். முற்றுகை போராட்டத்தில் கைதானதிலே 3400 பெண்கள், நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, 3400 பெண்கள் அன்று அந்த சாலைகள் முழுவதும் வானகரம், வேலப்பஞ்சாவடி அனைத்து பகுதியில் கடைகளை பூட்டி கைது செய்யப்பட்டோம். அதன் பிறகு 12ஆம் தேதி போராட்டம், 19ஆம் தேதி சிஎம்டி அதிகாரி பேசுகிறார். விக்ரமராஜா அவர்களே, உங்கள் போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களை அழைத்துக் கொண்டு அந்த கட்டிடத்தை சீர்வைக்க சொல்லியிருக்கிறார் என்று நற்செய்தி தந்தது அந்த அரசு சொன்னது. ஆனால் மீண்டும் ஒரு வரி சேர்த்து சொன்ன முதலமைச்சர் கிட்ட, நியூயார்க் அமெரிக்க நாடு, அமெரிக்கா நியூயார்க் கவர்னர் அங்கு வால்மார்ட் கடை வைப்பதற்கு அனுமதிச்சதில்லை. என்ன காரணம்? சிறிய வியாபாரிகள் 8 லட்சம் பேர் இருக்காங்களா அங்க. ஒரு வால்மார்ட் வந்தா 8 லட்சம் பேர் எங்க போவாங்க? காணாமல் போய் விடுவார்கள் என்பதற்காக நியூயார்க்கிலே வால்மார்ட்டை இன்று வரை அனுமதிக்காத ஒரு கவர்னர் அமெரிக்காவில் இருக்கிறார். நமது அண்டை மாநிலம் கேரளா, அங்கு ஒரு டிமார்ட் திறக்க முடியுமா? திறந்தா என்ன செய்வாங்க? கொடி மட்டும் பிடிக்க மாட்டாங்கன்னா கொடியை திருப்பி பிடிப்பாங்க. ஆனா நம்ம ஆட்கள் என்னாச்சு? இப்ப நம்ம ஆட்களுக்கெல்லாம் ஒரு சோர்வு வந்துருச்சு. என்ன காரணம்? ஏய், உப்பு குறைச்சி போட்டிருக்கியா? 10 பேர் இருந்தா சக்கரை போடாத டீ 8 பேருக்கு தேவைப்படுது, சக்கரை போடுறது 2 பேருக்கு தான் தேவைப்படுது. இது என்ன காரணம்? உணர்வுகள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, போராட்ட குணம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கா இல்லையா? நம்ம ஆளுங்களுக்கு போராட்டத்தில் ஆட்கள் வர்றதில்லை. ஆகவேதான் இன்று நீங்கெல்லாம் கேட்கலாம், பிரபாகரன் அவர்கள் சாமானிய வணிகர்களை பாதுகாப்பார் விக்ரமராஜா என்று சொன்னாரே, நான் மட்டும் நினைச்சா பாதுகாக்க முடியுமா? இந்த அமைப்பு பின்னால் உங்களை போன்ற சாமானிய வணிகர்கள், லட்சம் லட்சம் வணிகர்களுடைய ஆதரவு இருக்கின்ற காரணத்தினால் முதலமைச்சர் நம்மை அழைத்து பேசுகிறார், பிரதமர் அவர்கள் அழைத்து பேசுகின்றார்கள் என்று சொன்னால் ஒரு தனிப்பட்ட விக்ரமராஜாவை யாரும் அழைத்து பேச மாட்டார்கள். அவர்கள் பின்னால் வணிகர்கள் இருக்கின்றார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் அழைத்து பேசுகின்றார்கள். இதான் உண்மையான விஷயம்.
ஆனா அந்த உணர்வுபூர்வமான கூட்டங்கள் நம்முடைய வாழ்வாதாரத்தை வீழ்த்துவதற்காக ஒரு கும்பல் இறங்கியிருக்கிறார். அந்த கும்பலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். கேரளா மாநிலத்தில் இருக்கின்ற வணிகர் சங்கம் என்பது நம்மை விட வலிமையாக இருக்கிறார். ஏறக்குறைய 2800 கோடி சொத்து அந்த சங்கத்துக்கு இருக்கிறார். வியாபாரிகள் பேங்க் என்று ஒரு பேங்க் அந்த சங்கம் நடத்துகிறார். அங்கு இது போன்ற டிமார்ட்டின் உள்ளே நுழைந்தால் அடித்து விரட்டப்படுவார்கள். ஆகவேதான் கேரளா மாநிலத்திலே அவர்கள் நுழையவில்லை என்பதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றார். உடனே முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், அதிகாரிகளை அழைத்து அவர் சரியான செய்தியை தந்திருக்கிறார். நம்மூர் வணிகர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அதற்குரிய திட்டமிடுதலை உடனே செயல்படுத்துங்கள் என்பதை முதலமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் அரசு உளவுத்துறை பார்த்துக் கொண்டிருக்கும். ஆகவேதான் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டாயமாக அந்த எண்ணத்தை நிறைவேற்றி தருவார் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறார். அதே போன்று GST வரி விதிப்பை சொன்னார்கள். 4 கட்டங்களாக இருந்த வரி விதிப்பு 2017 அமல்படுத்துகின்ற பொழுது அன்றைய நிதியமைச்சராக வேறு அமைச்சர் இருந்தார், நிர்மலா சீதாராமன் இல்லை என்று. ஆனால் அவர்கள் தமிழகத்திலே வந்து GSTக்காக பல்வேறு கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது திருச்சியிலே ஒரு மாபெரும் கூட்டத்தை நாம் நடத்தி காமித்தோம். அதில் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் பங்கேற்று இதே போன்று 2 மைக்கு, ஒரு பக்கம் அந்த அம்மா, ஒரு பக்கம் இந்த பக்கம் நான் நிற்கிறேன். நான் சொல்ற குறைகளுக்கெல்லாம் அவங்க போராடி குறைகளை தீர்க்க முடியல. பெரிய போராட்டமே நடக்குது. இதுல மேடையில ஆரோக்கியமான போராட்டம். போராட்டம் என்பது ஒரு ஆரோக்கியமான போராட்டம், விவாதமாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த அம்மா அவர்கள் சொன்னாங்க, நீங்க டெல்லிக்கு வாங்க, முதலமைச்சர் பிரதமர் அழைச்சிட்டு போன எல்லா பிரச்சனையும் தீர்ப்போம் என்று உறுதியளித்தார்கள். தொடர்ந்து டெல்லிக்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு, உங்களுக்கு தான் தெரியாது, காலையில் சென்று இரவுல வந்துருவோம், அந்த அம்மாவை சந்திப்போம், நீ இணை அமைச்சர் சந்திப்போம், அந்த அதிகாரிகள் சந்திப்போம், GST இடர்பாடுகள் மீது சுட்டி காமித்து இன்று ஏறக்குறைய ஒரு முனை வரி ஆக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய கோரிக்கையாக வலியுறுத்தி கொண்டிருந்தோம். ஆனால் வெகு 4 கட்டங்களை 2 கட்டங்களாக மாற்றி தந்திருக்கிறார்கள். அதை மரியாதைக்குரிய அந்த நிதியமைச்சர் அவர்கள் சென்னை கூட்டத்திலே ஒரு அரசு நிகழ்ச்சியில நம்ம எல்லாம் சுட்டி காமித்தார்கள் என்று என்னுடைய மரியாதைக்குரிய கேப்டன் சொன்னார்கள். நான் சொல்றேன், விக்ரமராஜா சுட்டி காட்டினது என்பது விக்ரமராஜா பெருமை அல்ல. நான் ஒரு சிந்தனை கூட நான் அதை பெருமையாக எடுத்ததில்லை. தமிழகத்தில் இருக்கின்ற கடைக்கோடியில் இருக்கின்ற ஒரு சாமானிய வணிகனுக்கு அந்த புகழ் கிடைத்திருக்கிறது. ஆகவேதான் அதை பெருமையாக கருதுகிறோம்.
அதே மேடையில சொன்ன 2 கட்டங்களாக குறைக்கப்பட்டிருக்கிறது, மீண்டும் ஒரு மணி வரையாக்கி தர வேண்டும் என்று அன்று மேடையிலே நாம் வலியுறுத்தினோம். அதே போன்றுதான் நவம்பர் 11 கோவையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி கலந்துரையாடல், ஜிஎஸ்டி சம்பந்தமான சந்தேகமான கேள்விக்கு அமைச்சரே பதிலளிப்பார்கள். யாராவது கேள்வி கேட்க நினைச்சீங்கன்னா உங்க மாவட்ட தலைவருடைய எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்டு தலைமைக்கு அனுப்புங்க. அதே போன்று அந்த நிகழ்ச்சியில அவர்களை பாராட்டி நாம் அழைக்க இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு கட்டாயமாக ஜிஎஸ்டியில பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். அந்த கவுன்சிலிங் கூட்டம் இருக்கிறது. அதை தாண்டி தென்மண்டலம் சார்பாக நமது பேரமைப்பினுடைய நிர்வாகிகளுக்கு அவர்கள் ஜிஎஸ்டி கவுன்சிலிங்ல ஒரு தத்துவமான அதிகாரிகளோடு இணைக்கப்பட்டு ஒரு நிர்வாகியை தேர்வு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் செய்தால் நாம கேட்கும் போது என்ன கேட்போம்? நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். 24 டோர் நம்பருக்கு பதிலா 14 போட்டாச்சுன்னு வச்சுக்கிடுங்க. அது ஃபைன் அமௌண்ட் எவ்வளவு? வெறும் 500 ரூபா தான் ஃபைனு, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஆனா நம்ம அதிகாரிகள் எவ்வளவு கேட்கிறாங்க? சாதாரணமா எடுத்தோடனே 20,000, 25,000, 50,000, லட்சம், அதுக்கப்புறம் பேச்சு. இப்படி எல்லாம் சூழல் இருக்கிறது. ஆகவேதான் இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்பது அரசு விதிமுறைகளோடு பட்டியலிட சொல்லி இருக்கிறோம். எந்த இதற்கு எந்த ஃபைன் அமௌண்ட் என்பதை பட்டியலிட சொல்லி இருக்கிறோம். ஆகவே அந்த கூட்டத்திலே பல்வேறு தீர்மானத்தை நாம் எடுக்க இருக்கிறோம், கோரிக்கைகளை வலியுறுத்த இருக்கிறோம். நாளை வருங்காலத்தில் ஜிஎஸ்டி அமல்படுத்திய பிறகு எத்தனை வியாபாரிகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்ற கணக்கீட்டையும் எடுக்க சொல்ல இருக்கிறோம். அதை தாண்டி இன்னொரு செய்தி, டெல்லியிலே அகில இந்திய வணிக நல வாரியம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உருவாக்கப்பட்ட வணிக நல வாரியம் எங்க இருக்கிறது? உருவாக்கிய இடத்திலே இருக்கிறது. ஏன்னா அது பதவிக்கு நாடு முழுவதும் கடுமையான போட்டி வந்துருச்சு, அதனால அமல்படுத்தாம வச்சிருக்கிறாங்க. இதையும் மரியாதைக்குரிய மத்திய அமைச்சரோடு அதை கட்டாயம் செயல்படுத்திட வேண்டும். மாநில அரசு செயல்படுத்தியது போன்று மத்திய அரசும் செயல்பட்டு ஏபி 2 கிரேடு தள்ளிருங்க, சி கிரேடு ஒரு லிஸ்ட் தரோம். அந்த லிஸ்டுக்கு சாமானிய வியாபாரிகளுக்கு அரசு ஒரு இழப்பீடு தொகையாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை மிக கடுமையாக வலியுறுத்த இருக்கிறோம். ஒவ்வொரு சங்கமும் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எல்லாம் ஒன்றுபட்டு ஒரே குரலாக ஒலித்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் நம் வணிகத்தை பாதுகாக்க முடியும். இல்லாத நிலை ஏற்படுமேயானால் குறைந்தபட்சம் 15 ஆண்டுகள் சாமானிய கடைகள் இருக்காது. இப்ப வந்தோம், நடந்து வந்தோம் ரெண்டு பஜார்ல, தாம்பரம் ரெண்டு பஜார்ல நடந்து வந்தோம். ரெண்டு பக்கம் கடைகள் இருக்கிறது, அழகாக இருக்கிறது பார்ப்பதற்கு. ஆனால் 15 ஆண்டுகள் இதே நிலை நீடித்தால் அழகு இல்லாமல் போய்விடும். ஏன்னா வணிகர்கள் இருக்க மாட்டாங்க. இந்த நிலைப்பாடை நீங்கள் புரிந்து கொண்டு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறது என்று சொன்னால் தன்னிச்சையாக எடுக்காது. நமக்கு அமைப்புக்கு தலைமைக்கு மேல ஒரு ஆட்சி மன்ற குழு இருக்கிறது. அவர்களோடு கலந்து பேசி அதன் பிறகு மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை கலந்து பேசினால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கப்படும். அந்த முடிவை செயல்படுத்தக்கூடிய சக்திகளாக நீங்கள் இருக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் சிறந்த சக்திகள். இங்க சொன்னாங்க பல்வேறு சங்கங்கள், எல்லா சங்கத்தையும் சொல்லணும். ஆனா எல்லா சங்கமுமே ஒரு சங்கத்துக்கு ஒரு சங்கம் என்ன இல்ல, குறை இல்லாம போட்டி போடக்கூடிய சங்கம். இப்போ பேசும்போது சொன்னாங்க 2-3 சங்கம் மிக சிறப்பா செயல்படுன்னு சொன்னாங்க. ஆனா நான் சொல்றேன், இன்னும் 15 சங்கத்தை உருவாக்க வேண்டியிருக்கிறது. 40 சங்கமும் சிறந்த சங்கமாக செயல்படக்கூடிய மாவட்டமாக உங்கள் மாவட்டம் வளர வேண்டும். நாளை எந்த வியாபாரிகளுக்கு பாதிப்பு என்று சொன்னால், இப்ப கூட குருவாப்பேட்டையில அது எந்த ஊரு பாபு, அது எந்த சங்கம்? குருவாப்பேட்டை புதுவை நகர் கேம்பஸ் ரோட்ல கேம்பஸ் காலனியுடைய ஒரு வியாபாரியினுடைய பாதிக்கப்பட்டு அவர் கொடியவர்களால் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். அந்த குடும்பத்துக்கு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். அது வெட்டி சாய்க்கப்பட்ட அது வேற. அந்த அட்டாக்ல இறந்தவர் ஒரு சிறந்த செயல் வீரர். நம்முடைய சங்க நிகழ்ச்சிக்கு ஒவ்வொன்றுக்கும் அவர் எங்க இருப்பாரு? நம்ம சங்க நிகழ்ச்சியில் இருப்பார். அவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு பேர்ல 2 பேருக்கு மேல 2 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா போடணும்னு சொல்லியிருக்காங்க அந்த கூட்டத்தில். அதுல 2,04,000 ரூபாய் தலைமையிட்ட வசூலிச்சு கொடுத்துருக்கிறாங்க. இன்னும் 1,96,000 ரூபாய் பாக்கி இருக்கு. மகேஸ்வரன் ஒரு 50 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 1.96 1.46 ஆயிடுது. 1.46 சீரமைச்சு அது எந்த தேதி என்பதை மாவட்ட தலைவராக தெளிவுபடுத்தி 4 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சொன்னதை செய்வோம் என்பதை சொல்லி கட்டாயமாக அந்த பிள்ளை பேரில் டெபாசிட் வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மாநாட்டில் கூட கொடுத்திருப்போம். 4ஆம் தேதி 5ஆம் தேதி மாநாடு. 4ஆம் தேதி என்ன நடந்தது? புயல் அடிச்சு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு எல்லாம் சரி பண்ணிச்சு. கடுமையான சோதனை பிறகுதான் அந்த மாநாடு நடைபெற்றது. ஆகவே எந்த வணிகராக இருந்தாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு யாருக்கும் எந்த இடர்பாடாக இருந்தாலும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்காது, கட்டாயமாக செய்வதை செய்வோம் என்பதை சொல்லி ஒரு அற்புதமான சங்கமாக மாவட்டமாக இன்று செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் உருவாகி இருக்கிறது. இன்று அந்த செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக அருமையண்ணன் சேகர் அவர்கள் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், கோவைக்கு நான் 200க்கு மேற்கொண்டவர்கள் அழைத்து வருவேன். உடனே மாநில பொதுச் செயலாளர் சொன்னார், எல்லாருக்கும் வடிவம் பேர் வடிவம் அடிச்சு அனுப்பிடுவோம், இன்னும் 2 தினங்கள் அழைப்பெல்லாம் வந்துடும். ஆனால் கட்டாயமாக 200 பேர் வருவாங்கன்னா அவர் மட்டுமா வந்தார் சொன்னா வருமா? யார் நினைச்சா வரும்? இப்ப எங்க அண்ணன் ராஜன் இருக்காரு, மோகன்ராஜ் இருக்காரு, எங்க செல்வகுமார் சொன்னாரா? எங்க இருக்காரு? இல்ல உங்களை பார்த்தா சொல்லியிருக்கேன். 200 பேர் என்பது உண்மையிலேயே இன்று காலை நான் ஒரு 9 மணிக்கெல்லாம் மரியாதைக்குரிய தென் சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் ஜெய் கேளம்பாக்கம் வியாபார சங்க தலைவராக இருக்கிறார். தலைவரை 120 பேருக்கு நாங்கள் ட்ரெயின் டிக்கெட் போட்டோம். இதான் சென்னையில ஒரு மாவட்டத்தினுடைய 9 மாவட்டம் இருக்கு. சென்னையில 9 மாவட்டத்தில் முதல் தகவல் தந்தது அவர்தான். 120 பேர் ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கோம், நாங்க காலையில வந்து இரவுல வந்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒண்ணு செஞ்சா என்ன செய்யணும்? சிறப்பாக செய்யப்படும். அந்த சிறப்பு யாருக்கு நன்மை போயிருக்கும்? இன்னைக்கு சேகரனுக்கு ஆள் உயர் மாலை போட்டோமா, நல்ல சால்வை போட்டோமா, போட்டோமா போடலையா? ஒரு நினைவு பரிசு கொடுத்து எது கொடுத்துருக்கோம்? எது கொடுத்தோம் சொல்லுங்க. சேகர் இன்னும் நல்லா வேலை செய், புரியுதா உங்களுக்கு? இன்னும் சிறப்பா செய்ய உனக்கு அதுதான் அந்த மாலையெல்லாம் போட்டு அலங்கரிச்சிருக்கோம், அதை ஊக்கப்படுத்துறோம். இந்த சால்வை மாலை என்பது ஊக்கப்படுத்துவதற்காக, அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக அல்ல. அவர்கள் செய்கின்ற பணிக்கு அங்கீகாரம் தருகிறோம். அங்கீகாரத்தை நீங்கள் மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் தான் 200 பேர் அழைச்சிருக்காரு. அதெல்லாம் சேகரன் ஏமாற்ற மாட்டாங்க. உண்மையிலே ஒரு நல்ல செயல் வீரர். கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் நடத்தி கூட்டிட்டு வந்திருப்பாரு. சண்டா மேல வரல, சண்டா மேல வரல 15 போன் பண்ணியிருப்பாரு. எதையும் விடல. ஏஜினி வாங்க, மேல வாங்க. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஏஜி துரைராஜ் அவர்கள், மாநில துணைத் தலைவர்.
உத்தரகுமார் அவர்கள் மேடைக்கு வாங்க. அதாவது எதையும் சிறப்பாக செய்யக்கூடியவர் சேகர் என்ற நம்பிக்கை மண்டல தலைவர் கொண்டு தலைமைக்கு உண்டு என்பதை சொல்லி நிறைவான கூட்டத்தை ஏற்படுத்தி 1.5 கிலோமீட்டர் தூரமாக பூமழை பொழிய வைத்து அங்கு சாலையோரமாக வேடிக்கை பார்த்தவர்கள், சாலையிலே சென்றவர்கள் எல்லாம் என்ன நடக்கிறது என்று பூரித்து போகக்கூடிய சூழலை உருவாக்கி தந்த மாவட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு 10 நிமிஷம் இருங்க, யாரும் கலைஞ்சிடாதீங்க. சாப்பாடு ரெடியா தயாராகிட்டு இருக்கு.